இப்ப இந்த என்சிபி வந்து பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்க நேப் பண்ணிட்டாங்க. ஆஹ் இது எப்படி பாக்குறீங்க? திமுக குடும்பத்தோட இது வரைக்கும் தொடர்பு பத்தி பேசியிருந்தாங்க. போலீஸ் துறையே வந்து ஒரு செயல்படாம இருந்ததுன்னு சொல்லி பாஜக பண்றவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. பட் போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கர் ஜிவால் சார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாரு. திரும்பியும் போலீஸ் வந்து இன்னொரு அறிக்கை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து அவர் வந்து பண்ணது உண்மை, இரண்டாயிரத்தி பன் பதினேழுல அவர் கோர்ட்டால வந்து விடுவிக்கவும் பட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த கோர்வையை எப்படி பாக்குறீங்க? சினிமா துறையும் இதுல லிங்க் இருக்கு, அமீருக்கு லிங்க் இருக்குன்றாங்க. ஆஹ் அவர் எடுத்த அந்த கிருத்திகா உதயநிதி வரைக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்லி பேசுறதெல்லாம் வந்து ஒரு விசாரணையே நடக்காம ஒரு குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் வச்சுட்டு போறதை எப்படி பாக்குறீங்க?
முதல் விஷயம் சார், அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்துல அது வந்து ஒரு பிளாஷ் நியூஸா வந்துகிட்டு இருக்கு, கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. சோ அது கைது பண்ணியிருந்தா அது வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து ஒரு அரசியல் ரீதியா மட்டும் பார்க்காம ஒரு பிளாஷ் நியூஸா போட்டு இன்னைக்கு வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸா போட்டு நிறைய வந்து லைக்ஸ் வியூஸ் வாங்குறது மட்டும் பார்க்காம இது ரொம்ப சீரியஸா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
சார், என்சிபி தானே நேஷனல் இதுல தானே இருக்கு, இது வந்து போலீஸ் மாத்திரம் இல்லையே.
இல்ல சார், இது நேஷனலா இருந்தாலும் சரி சார், லோக்கலா இருந்தாலும் சரி சார், நீங்க வந்து ஒரு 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 இந்திய நாட்டு பிரஜையா வந்து இதை பார்க்கணும். ஸோ அதை தான் நான் சொல்றேன். இதை வந்து நீங்க வந்து ஒரு துறையை மட்டும், இப்ப திமுகவை மட்டும் இல்ல சினிமா துறையை மட்டும் அப்படின்னு பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தரோட கம்பேர் பண்ணி பேசுறதும் பார்க்காதீங்க. இன்றைக்கு இந்த இந்த போதை அப்படிங்கிறது நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்தியாவுக்கு இதுல ஒரு பெரிய சீரியஸ்னஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா தான். நீங்க அமெரிக்கா தான் பெரிய வல்லரசு அப்படிங்கிறாங்க. ஆனா அடுத்த வரக்கூடிய அந்த அதிபர் தேர்தல்ல போட்டி போடக்கூடிய போட்டி யாருக்கு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா எண்பது வயசுக்காரனுக்கும் எண்பத்தி நாலு வயசுக்காரனுக்கும். சைனால அவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனா இளைஞர்கள் இல்ல. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒன் சைல்டு பாலிசின்னு வச்சிருந்தாங்க, குழந்தை இல்லாம நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. உலகம் ஃபுல்லாவே பார்க்கும்போது இந்தியால தான் இன்னைக்கு அதிகமான இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு. ஸோ நம்மளை வந்து நேரடியா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாத பலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் சீர்குலைக்கணும். ஸோ இப்போ இளைஞர்களை வந்து நீங்க வந்து போதைக்கோ இந்த மாதிரி ஏதோ அடிமையாக்கிட்டீங்கன்னா, அவங்கள வந்து ஒரு இன்ஆக்டிவா ஆக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாட்டையே நீங்க வந்து சீர்குலைக்க முடியும். இந்த தப்பை நீங்க வந்து அப்படிதான் பார்க்கணும். பட் இன்னொரு விஷயம், ஓகே, இவருக்கு வந்து அந்த அரசியல் பின்புலம் இருந்திருக்கு, இவர் ஏற்கனவே மாட்டியிருக்காரு அப்படின்னா அதை வந்து அவங்க அவனை வந்து இந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்க கூடாது.
ஒரு முதல்வருடைய குடும்பத்தினுடைய எல்லாரோடையும் வந்து போட்டோ எடுத்துக்கிறார். இப்ப நான் நாளைக்கு நானே எடுக்கணும்னு நினைச்சா எடுக்க முடியுமா? சங்கர் ஜிவால் வந்து விளக்கம் கொடுத்தார் அப்படின்னுங்க. நான் அந்த விளக்கத்தை பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியால கூட இப்படி இந்த அளவுக்கு பேச முடியுமா அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஒருத்தன் பத்தே பத்து சிசிடிவி கொடுத்தான் அப்படின்றதுக்காக அவனை கூப்பிட்டு நீங்க ஹானர் பண்ணி நான் அவனுக்கு அவார்டு கொடுக்கல, நான் அவனுக்கு வந்து பிரைஸ் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
எஸ்,
பத்து சிசிடிவியோட விலை எவ்வளவு சார் இருக்கும்? இன்னைக்கு வந்து அநேகமா Chennai யில நிறைய வீட்டுல சிசிடிவி போடுறாங்க. ஒரு எட்டுல இருந்து பத்து சிசிடிவி உங்க வீட்டுல பிக்ஸ் பண்றீங்க. மிஞ்சி போனா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சார் இருக்கும். அவர் வந்து பத்து சிசிடிவி ஒரு கோடி ரூபாய் மதிப்புல செஞ்சதுனால நான் அவருக்கு வந்து பரிசு கொடுத்தேன் அப்படின்றார். பப்ளிக்கும் போலீஸும் பார்ட்னர்ஷிப்ல பண்ணோம்னு சொல்றாரு. போலீஸும் ஒரு போதை கடத்தல் செய்யக்கூடியவனும் போலி போலீஸும் ஒரு இல்லீகல் பிசினஸ்ல இருக்கிறவனும் பார்ட்னர்ஷிப் பண்ணி நாங்க பண்ணோம் அப்படின்னு ஒரு டிஜிபி சொல்றார் அப்படின்னா இதை எப்படி சார் பாக்குறது? மக்கள் வந்து அந்த போலீஸ் துறையை எப்படி சார் பார்ப்பாங்க? இதை வந்து இப்படி எடுத்துட்டு வாங்க, இப்படி யோசிங்க. அதே மாதிரி நீ இன்னைக்கு வந்து இந்த டாஸ்மாக் இருக்கு, இல்ல கள்ளச்சாராயம் இருக்கு, இல்ல கஞ்சா இருக்கு அப்படின்னா, அதாவது நான் வந்து எந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகுறேன்னு பாருங்க. அதாவது நீங்க குடிக்கிறதே தப்பு, கஞ்சா அடிக்கிறதே தப்பு.
சிந்தட்டிக்ல இருந்து எப்படி வருது
இன்னைக்கு அது கூட பரவாயில்லை. ஏன்னா அவன் கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருந்தான்னா ஒரு ஆறு மணி நேரத்திலயோ எட்டு மணி நேரத்திலயோ பத்து மணி நேரத்திலயோ அவன் போதை தெளிஞ்சிரும். நாளைக்கு அவன் ஏதோ ஒரு விஷயத்துல நான் திருந்தி வாழணும்னு நினைச்சான்னா அவனை வந்து எங்கேயாவது ஒரு சென்டர்ல கூட்டு போய் கவுன்சிலிங் பண்ணி அவனை திருத்தி கொண்டு வர முடியும்.
சார்?
இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து கெமிக்கல் ஆர்டிபிஷியலா பண்ணக்கூடிய ட்ரக்ஸ். உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துல எந்தெந்த நரம்ப போய் அட்டாக் பண்ணா உங்களுடைய அந்த மதி மழங்க செய்ய முடியும், உங்களை இன்ஆக்டிவ் ஆக்க முடியும், ஒரு வாரம் பத்து நாள் கூட நீங்க போதையிலே இருக்க முடியும்னு தெரிஞ்சு அந்த மருந்தை செலுத்துறாங்க சார். இது எவ்வளோ சீரியஸ்னஸ் சார். நீங்க வந்து உங்க ஒரு ஒரு பையனை வளர்க்குறீங்க சார். அவன் பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசாகி காலேஜுக்கு போன உடனே உங்களுக்கே தெரியாம இப்படி ஒரு இதுல அடிக்ட் ஆயிட்டான்னா நீங்க எப்படி சார் ஃபீல் பண்ணுவீங்க?
எஸ்
அப்படி வர்ற காசுல இன்னைக்கு போலீஸ் துறை நான் வந்து வாங்கிக்கிறேன், அதே மாதிரி திமுக குடும்பம் வந்து பரிசு பொருளா வாங்கிக்கிறேன், இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் வெளியூருக்கு போகும்போது அவன் வந்து ஸ்பான்சர் பண்றான்னு சொல்றாங்க. அவன் கொடுக்குற காசுல போய் நான் வந்து இந்த மாதிரி இருந்துட்டு வரேன்னு அவன் கொடுக்குறான்னா அவன் சொந்த காசை கொடுக்கல சார், அவன் அப்பா வீட்டு காசை கொடுக்கல சார். பல குடும்பங்களுடைய தாலியா இருக்கிறாங்க சார், பல குழந்தைகளுடைய வாழ்க்கையை போகுது சார். இதை அந்த மாதிரி பாருங்க.
இந்த டைரக்டர் நல்லவரு, அவர் வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு, இந்த அரசியல்வாதி அப்படியே பார்க்காதீங்க சார். இது ரொம்ப சீரியஸான விஷயம் சார்.
சார் சீரியஸ் சீரியஸ்னஸ் புரியுது.
Tamil Nadu ல Chennai யில
பட் ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து முத்ரா போர்ட்ல அவ்வளவு பிடிக்கிறீங்க, லட்சதீப்ல பிடிக்கிறீங்க, மாலத்தீவுல பிடிக்கிறீங்க, எல்லாம் சரிதான். அது பொறுப்பு அந்த மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குதுன்றத அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
சார் இத சொல்றவங்க எப்படி சொல்றாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு எப்படி விளக்கம் கொடுக்கணும்னு தெரியல. முத்ரா போர்ட், பாம்பே இதெல்லாம் தான் சார் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் க்ளோஸா இருக்குது. ஒரு ஷிப் வந்து பாகிஸ்தான்ல இருந்து வரணும் அப்படின்னா, அதாவது ஆப்கானிஸ்தான்ல இதெல்லாம் வளர்க்குறாங்க சார்.
எஸ்,
அங்க வந்து இது வந்து ஒரு குடிசை தொழில் சார். அவன் என்ன பண்றான், அங்கே இருந்து ஈஸியா பாகிஸ்தானுக்கு எடுத்துட்டு வருவான். பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய நட்பு நாடா? நம்ம நாட்டை சீரழிக்கிறதுக்கு அவன் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டானா?
பகை நாடுதான்.
சைனாவும் பாகிஸ்தானும் பார்ட்னர் சார். சைனா இன்னைக்கு நம்மள டைரக்டா அட்டாக் பண்ண முடியலன்னா பாகிஸ்தான் வழியா ஆக்சஸ் இருக்குன்னா அங்கதானே சார் வருவாங்க. குஜராத் வந்து பார்டர் ஸ்டேட்டு, பாகிஸ்தான்ல இருந்து ஃபர்ஸ்ட் போர்ட் ஆஃப் என்ட்ரி வந்து குஜராத். அதுக்கு அடுத்தது நீங்க வரணும்னா பாம்பேக்கு வரலாம். நேரா அங்கேருந்து Chennai க்கு வர முடியுமா? முடியாது. இது என்ட்ரி. இத பார்க்க தெரியாதவன் அட்லீஸ்ட் மேப்ப ஒரு பிரிண்ட் எடுத்து மேப்ப போய் பாருங்க. இந்த பேசக்கூடிய ஒவ்வொருத்தனும் அவன் பொண்ணோ பையனோ படிப்பான்ல, அவங்க கிட்ட இருக்கிற அட்லஸ் மேப் எடுத்து பாருங்க குஜராத் எங்க இருக்குன்னு. இன்னைக்கு பஞ்சாப் வந்து சீரழிஞ்சு போயிருக்கு போதையிலனா அதுக்கு காரணம் என்னன்னா பாகிஸ்தானோட பார்டர் ஷேர் பண்றோம். அவன் அங்கேருந்து கல் அடிக்கிற மாதிரி தூக்கடி அடிச்சான்னா கூட இங்க பஞ்சாப்ல வந்து விழுந்துரும். இன்னைக்கு குட்டி குட்டியா ட்ரோன்ல எடுத்துட்டு வந்து போட்டு போயிடுறாங்க. ஸ்கூல் கிரவுண்ட்ல டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்து போட்டு போயிடுறாங்க. அப்ப நம்ம சொல்ல முடியுமா பஞ்சாப் பஞ்சாப்ல யார் சார் ஆட்சி பண்றாங்க? ஆம் ஆத்மி தானே. நான் ஆம் ஆத்மியை சொல்ல மாட்டேன். It it is not about political party. நீங்க எங்க இருக்குன்றத பாக்கணும். இப்ப லேட்டஸ்டா ஒரு ரெண்டாயிரம் கிலோ மூவாயிரம் கிலோ வந்து ஐசில புடிச்சாங்க. அவன் என்ன பண்றான், பாகிஸ்தான்ல இருந்து வந்து இன்டர்நேஷனல் பார்டர்ல நிக்கிறான்.
புடிச்சாங்க,
அவனை புடிச்சதுக்கு அப்புறம் கேட்டா அவன் என்ன சொல்றான், Chennai யில இருந்து ஒரு பிஷிங் போட்டு வரும், அவன்கிட்ட குடுக்கறதுக்காக நான் வெயிட் பண்றேன்னு சொல்றான். அங்க வர்றவன் ஏன் நேரா Chennai க்கு வர மாட்டேங்கிறான்? வர முடியாது சார். டிஸ்டன்ஸ், லாஜிஸ்டிக். உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் கடத்துறதுக்கு எப்படி, அதாவது போலீஸ்காரங்க ஒரு விதத்துல யோசிச்சா இந்த ட்ரக் சப்ளை பண்றவன் பல விதத்துல யோசிப்பான் சார். அவனுடைய லாஜிஸ்டிக்கல் தான். இப்ப இங்க இருந்து இங்க வரணும், இங்க இருந்து இங்க வரணும், எங்க இருந்து வந்தா எங்க இருந்து ஈஸியா போகும்ன்றத அவன் கணக்கு பண்ணி பண்றான்.
புரியுது.
இதுக்கு வந்து குஜராத்ல தானே வருது. அதாவது படிச்ச நிறைய முட்டாள்கள் பேசக்கூடியதை இப்படிதான் பேசுறாங்க. குஜராத்ல சார் ஒரு போர்ட்ல எவ்வளவு கண்டெய்னர் வரும் தெரியுமா?
இப்பெல்லாம் பெரிய பெரிய எக்ஸ்ரே மிஷினே வச்சிருக்கிறாங்க, கண்டெய்னரையே ஸ்கேன் பண்றாங்க. இவன் ஒரு நான் ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர்ல ஒரே ஒரு தேங்காய் மூடி அளவுக்கு உள்ள வச்சிருந்தானா சில நேரம் அது ஸ்கேனர்லயும் வராது. மோப்ப நாய்கள் வச்சு பிடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் போகுது. அதாவது அவன் அஞ்சு கிலோ புடிச்சா கூட புடிச்சிருக்கிறானேன்னு நம்ம வந்து சந்தோஷப்படணும்.
Yes sir.
இது பிடிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா டோட்டலா இவங்க பண்றதுல ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்ல லெஸ் தேன் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும்.
பிடிச்சிட்டாங்க. இனிமே பல மர்மங்கள் விலகதான் போகுது. நம்ம வந்து மீண்டும் இதை பத்தி வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணதான் போறோம். கரெக்டுங்களா? நீங்க சொல்ற அந்த ஆதங்கமும் நமக்கு வந்து ரொம்ப புரியுது. நம்ம நேயர்களுக்கும் அவங்களுக்கு புரிஞ்சாலும் சரி, அரசுக்கு புரிஞ்சாலும் சரி, நமக்கு அது சந்தோஷம்தான். இவ்வளவு நேரம் எங்க கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி.